என்னை கண்ணோக்கும் உந்தன் பிள்ளை நான். திருப்பாடல்கள் 103. திருப்பாடல்கள் 103. அனைவரும் பாட வேண்டிய பதில். நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய்.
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 இணைந்து வாசிப்போம். என் உயிரே
அவரது திருப்பெயரை ஏத்திடு. அவருடைய
அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம்
மன்னிக்கின்றார். உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார்.
அவர் உயிரை பாதுகாப்பினின்று
அவர் மீட்கின்றார்.
அவர் உனக்கு பேரன்பும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகிறார். அவர் உன் வாழ்நாளை நலங்களால் நிறைவு செய்கின்றார். உன் இளமைகள்
இளமையென புதிதாக பொலிவுறும்.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய். நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய். அவர் ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை.
ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். அவர் தம் வழிகளை மோசேக்கு வெளிப்படுத்தினார். அவர் தம் செயல்களை இஸ்ரவேல் மக்கள் காணும்படி செய்தார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர்.
அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவர்,
என்றென்றும் சினங்கொள்பவர் அல்ல.
அவர் பாவங்களுக்கு ஏற்ப
அவர் நம்மை நடத்துவதில்லை. நம் குற்றங்களுக்கேற்ப அவர் நம்மை தண்டிப்பதில்லை.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய்.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய்.
அவர் தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும்
பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது. மேற்கினின்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார். தந்தை தம் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுவோர் மீது இரங்குகிறார். அவர் நமது உருவத்தை அறிவார். நாம் தூசி என்பது அவர் நினைவில் உள்ளது. மனிதரின் வாழ்நாள் புல்லை போன்றது. வயல்வெளி பூவென அவர்கள் மலர்கின்றார்கள். அதன் மீது காற்றடித்ததும் அது இல்லாமல் போகின்றது. அது இருந்த இடமே தெரியாமல் போகின்றது. ஆண்டவரது பேரன்போ
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய்.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவார்.
ஆண்டவரது
ஆண்டவரது பேரன்போ அவருக்கு அஞ்சுவோர் மீது என்றென்றும் இருக்கும். அவரது நீதியோ அவர்களின் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீது இருக்கும். அவருடைய உடன்படிக்கையை கடைபிடித்து அவரது கட்டளையின்படி நடப்பது கருத்தாயிருப்போருக்கு அது நிலைக்கும்.
ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார். அவரது அரசு அனைத்தின் மீதும் பரவியுள்ளது.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய்.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவார்.
அவர்
நடக்கும் வலிமை மிக்கோரே, ஆண்டவரின் தூதர்களே, அவரை போற்றுங்கள். ஆண்டவரின் படைகளே, அவர் திருவுளப்படி நடக்கும் அவர்தம் பணியாளரே, அவரை போற்றுங்கள். ஆண்டவரின் ஆட்சி தளத்தில் வாழும் அனைத்து படைப்புகளே, ஆண்டவரை போற்றுங்கள். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய்.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவார்.
நெஞ்சே நெஞ்சே
ஆண்டவரை வாழ்த்தி பாடுவார்.
அவர் செய்த நன்மைகளை மறவாதே. அவர் செய்த நன்மைகளை மறவாதே. நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவார். நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவார். நன்மைகளால் நிறைவு செய்வார், நன்றியினால் துதிக்கச் செய்வார். நன்மைகளால்
நிறைவு செய்வார், நன்றியினால் துதிக்கச் செய்வார்.
கழுகுகளின் இளமையைப் போல் இளமையை புதுப்பிக்கிறார்.
கழுகுகளின் இளமையை புதுப்பிக்கிறார்.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவார். நெஞ்சே நெஞ்சே
ஆண்டவரை வாழ்த்தி பாடுவார்.
பாவங்களை மன்னிக்கிறார், நோய்களை நீக்குகிறார்.
பாவங்களை மன்னிக்கிறார், நோய்களை நீக்குகிறார்.
அருளையும் இரக்கத்தையும் முடியாக சூட்டுகிறார்.
அருளையும் இரக்கத்தையும் முடியாக சூட்டுகிறார்.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவார்.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவார்.
அன்பும் அருளும் மிக்கவர் ஆண்டவர் ஆண்டவர்.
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 வல்லவர் நல்லவர் அருள்நலமும் உள்ளவர்.
வல்லவர் நல்லவர் அருள்நலமும் உள்ளவர்.
வல்லவர் நல்லவர் அருள்நலமும் உள்ளவர். நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய். நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய்.
நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை
வாழ்த்தி பாடுவாய்.
ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லாமா? குட்டி கதை. ஒரு பையன் கடற்கரை ஓரத்தில் அவங்க வீடு இருக்குது. மரப்பலகையில வச்சு ஒரு சின்ன படகா செய்கிறான். அவன் செஞ்சு கடல்ல கொண்டு போய் விட்டு விளையாடுறான். அவன் ஒவ்வொரு தடவை படகு கடல்ல விடும்போதும் அந்த படகு அவன்கிட்ட திரும்பி வந்துடுது. ஒரு நாள் பெரிய அலையா இருக்கும்போது அந்த படகு கடலோட இழுத்துட்டு போயிடுது. அவன் உட்கார்ந்து அழுகுறான். அந்த படகை தேடுறான், கிடைக்கல. ஒரு 3 நாளுக்கு அப்புறம் அவன் அந்த கடற்கரை வழியா நடந்து போகும்போது ஒரு கடையில அவன் செஞ்ச அதே படகை பார்க்கறான். அந்த கடைக்காரர்கிட்ட போய், அண்ணே, இது என்னோட படகு, நான் செஞ்சேன், எனக்கு திருப்பி கொடுத்துறீங்களான்னு கேட்குறான். அதுக்கு அவர் சொல்றாரு, இதை நான் ஒரு மீனவர்கிட்ட இருந்து விலை கொடுத்து வாங்கினேன், இது இப்ப எனக்கு சொந்தம், உனக்கு வேணும்னா நீ விலை கொடுத்து வாங்கிட்டு போன்னு சொல்றாரு. உடனே அந்த பையனும் அந்த படகுக்குரிய விலையை கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்து அந்த படகை வாங்கிட்டு வந்துடுறான். வாங்கிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமா அந்த படகை பார்த்து சொல்றான், நீ வந்து எனக்கு 2 வழியில சொந்தம். ஒண்ணு, உன்னை நானா உருவாக்குனேன், இன்னொன்னு உன்னை நான் விலை கொடுத்து வாங்கிட்டேன். இப்ப இந்த கதை வந்து சொல்லும்போது என்ன புரியுது நமக்கு? ஒரு விஷயம் சொல்லுதுல அந்த கதை.
நம்மளை
கொடுத்து வாங்கிட்டார். அவர் கொடுத்த விலையே அதிகமானது, அவருடைய ரத்தம். எனக்கு இந்த கதையை படிக்கும் எத்தனையோ நம்ம கேட்டிருக்கோம். ஆனா அந்த கதையை படிக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. ஆமா, அது உண்மைதான். கடவுள் நம்மளை படைச்சாரு, அதையும் காட்டிலும் நம்ம பாவத்துல விழுங்கணும்னு அவரோட ரத்தத்தையே கொடுத்து நம்மளை வாங்கிட்டாரு. அப்ப நம்ம முழுசா எல்லா வகையிலையும் அவருக்கு மட்டும்தான் நம்ம சொந்தம். திருப்பாடல்கள் 63. திருப்பாடல்கள் 63.
கலைமான்கள் நீரோடை தேடும், இந்த இதயம் இறைவனை நாடும். உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? மான்கள் நீரோடை தேடும்.
இணைந்து வாசிப்போம்.
கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகிறேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன.
கலைமான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும். உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? மான்கள் நீரோடை தேடும்.
என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும். என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன். இரா விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன்.
கலைமான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும். உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? மான்கள் நீரோடை தேடும்.
ஏனெனில் நீர் எனக்கு
மகிழ்ந்து பாடுகின்றேன். நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன். உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. என்னை அழித்து விடுவ தேடுவோர் பூவுலகில் ஆழத்திற்குள் செல்வர்.
கலைமான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும். உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? மான்கள் நீரோடை தேடும்.
அவர்கள் வாளுக்கு இரையாவர், நரிகளுக்கு விருந்தாவர். அரசரோ கடவுளை நினைத்து களி கூர்வார். அவர் மேல் ஆணையிட்டு கூறுவோர் அனைவரும் பெருமிதம் கொள்வர். பொய் சொல்வோரின் வாய் அடைக்கப்படும். கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகிறேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது.
கலைமான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும். உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? மான்கள் நீரோடை தேடும்.
அனைவரும் எழுந்து நிற்போம். இறை புகழ்ச்சிகளாக கடந்து செல்வோம். அனைவரும் இணைந்து நம் இறைவனை.
புகழ்வோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya. தந்தையே போற்றுகிறோம், இயேசுவை போற்றுகிறோம், ஆவியானவரே போற்றுகிறோம், வார்த்தையானவரே போற்றுகிறோம், வழி நடத்துபவரே போற்றுகிறோம்.
கர்த்தர் பரிசுத்தர், கர்த்தர் பரிசுத்தர், கர்த்தர் பரிசுத்தர், கர்த்தர் பரிசுத்தர்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அப்பா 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 நேரம் அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருக்கு முன்பாக உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்கள் உள்ளத்தை நிரப்பட்டும். ஆண்டவருடைய தெய்வீக வல்லமை உங்களை ஆட்கொள்ளட்டும். இதோ இறை புகழ்ச்சி வழியாக ஆண்டவரை பெருமைப்படுத்த, ஆண்டவரை புகழ, ஆண்டவரை மகிமைப்படுத்த தாம் தேர்ந்து கொண்டவர்கள் இதோ ஆண்டவரை அல்லும் பகலும் துதிப்பார்கள், போற்றுவார்கள் என்று சொல்லி இருக்கிறது. வாக்குறுதிகளுக்குள்ளாக நம்மை ஒப்பு கொடுப்போம். இதோ சங்கீதங்கள் வழியாக ஆண்டவரை போற்றுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ ஆண்டவரை நாம் போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துவோம். ஹalleluya, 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 ஹalleluya. எல்லாரும் சொல்லுவோம், ஆண்டவரே வியத்தகு செயல்களை எங்கள் மத்தியில் செய்பவரே, எங்களை முற்றிலுமாக ஆட்கொண்டவரே, உமக்கே நன்றி பலி செலுத்துகிறோம்.
வியக்கத்தக்க செயல்களை எங்கள் மத்தியில் செய்பவரே, எங்களை முற்றிலுமாக ஆட்கொண்டவரே, உமக்கே நன்றி பலி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, நாவை பரிசாக கொடுத்தீரே, நாவை கொண்டு உம்மை புகழச் செய்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, நாவை பரிசாக கொடுத்தீரே, நாவை கொண்டு உம்மை புகழச் செய்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
பெயர் சொல்லி அழைக்கப்பட்டபடி உம்மை துதிக்கும்படியாக, உம்மை புகழும்படியாக, உம்மை ஆராதிக்கும்படியாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர்.
பெயர் சொல்லி அழைக்கப்பட்டபடி உம்மை துதிக்கும்படியாக, உம்மை புகழும்படியாக, உம்மை ஆராதிக்கும்படியாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர்.
நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி செலுத்துகிறேன்.
உம்மை சுமந்து எங்கள் கண்களை மூடி எங்கள் கரங்களால் உம்மை உயர்த்தி, நாவினால் உயர்த்தி, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை போற்றும்படியாக, உம்மை போற்றும்படியாக இந்த இரண்டாவது சனிக்கிழமையில
உம்மை சுமந்து எங்கள் கண்களை மூடி எங்கள் கரங்களால் உம்மை உயர்த்தி, நாவினால் உயர்த்தி, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை போற்றும்படியாக, உம்மை போற்றும்படியாக இந்த இரண்டாவது சனிக்கிழமையிலே என்னை தேர்ந்து கொண்டீரே, உமக்கு நன்றி.
என்னை தேர்ந்து கொண்டீரே, உமக்கு நன்றி. உம்மை போற்றக்கூடிய, உம்மை புகழக்கூடிய நாவன்மையை கொடுத்தீரே, குரல் வளத்தை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
உம்மை போற்றக்கூடிய, உம்மை புகழக்கூடிய நாவன்மையை கொடுத்தீரே, வளத்தை கொடுத்தீரே, நன்றி செலுத்துகிறேன்.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹல்லேலூயா.
அமர்ந்து கொள்வோம். ஆண்டவர் யாரை தேர்ந்து கொள்கிறாரோ அவர்களை தம் கருவியாக, தம்முடைய ஊழியராக தேர்ந்தெடுக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah.
ஆண்டவர் முன்குறித்தவர்கள் அவருடைய பணியை செய்யாமல் எங்கேயும் தப்பிச்சதே இல்லை, தப்பிச்சு போக முடியாது. Praise the Lord.
அல்லேலூயா. நோவாவை ஆண்டவர் வந்து தேர்ந்தெடுத்தார். நோவாவை தேர்ந்தெடுத்தார். தேர்ந்தெடுத்து என்ன செஞ்சாரு? பெரிய அழிவிலிருந்து, உலகத்தை அழிக்க போற சூழல்ல இருந்து காப்பாற்றினார். கப்பல் கட்டுப்பான்னு சொன்னார். அவர் கப்பல் கட்ட ஆரம்பிச்சார். எல்லாரும் பார்த்து என்ன செஞ்சாங்க? கேலி பண்ணாங்க. லூசு பையன்னு சொன்னாங்க. இவன் கப்பல் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சாங்க. ஊழியர்களுடைய வாழ்க்கை பூரா அப்படித்தான். ஆண்டவர் வழியில நடக்க போன ஊழியர்களை பூரா அந்த உலகம் என்ன செய்யும்? கரைப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும், காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு புரிஞ்ச விதத்துல அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால ஊழியர்கள் என்ன செய்யக்கூடாது? துவண்டு போகக்கூடாது. Praise the Lord. Hallelujah. அதே மாதிரி இன்னைக்கு நினைச்சு எனக்கு இந்த எபேசியர் 5ஆம் அதிகாரம் 18 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் என்ன செய்யறாங்களா, உலகத்துல குடி தண்ணி அடிச்சுட்டு அந்த போதைக்குள்ள தங்களை ஒப்பு கொடுத்து போயிடுறாங்க. Praise the Lord. Hallelujah. உலக மனிதர்கள் எப்படி இருக்காங்களா? தண்ணி அடிச்சு மது போதைக்கு தங்களை அடிமையாக்கி அவங்க வந்து பலவீனப்பட்டு போயிடுறாங்களாம். Praise the Lord. Hallelujah. வாசிங்க.
திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள்.
திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள்.
இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும்.
இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும்.
மாறாக
தவறான வாழ்க்கை முறையை இந்த குடிப்பழக்கம் கொண்டு வந்து கொடுத்து விடும். Praise the Lord. Hallelujah. 19வது வசனம் வாசிங்க.
உங்கள் உரையாடல்களில்
உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள்,
திருப்பாடல்கள், புகழ் பாடல்கள், ஆவியாருக்கு பாடல்கள்
ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும்.
ஆகியவை இடம்பெறட்டும்.
Praise the Lord. Hallelujah. இப்ப நடத்தின இறை புகழ்ச்சியில இதெல்லாம் இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சா இல்லையா? இந்த 5:19 இப்பொழுது நிறைவேறியது. கைதட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இறை புகழ்ச்சி என்பது இப்படித்தான் இருக்கணும். Praise the Lord. இறை புகழ் 51:22.
ஆண்டவர் எனக்கு நாவை பரிசாக கொடுத்தார்.
ஆண்டவர் எனக்கு நாவை பரிசாக கொடுத்தார்,
அதை கொண்டு நான் அவரை புகழ்வேன்.
அதை கொண்டு நான் அவரை புகழ்வேன். அல்லேலூயா. யாருக்கெல்லாம் ஆண்டவர் பரிசா கொடுத்தாரு? கை தூக்குங்க பார்ப்போம். Praise the Lord. Hallelujah. யாராவது காசுக்கு தங்கச்சி சொல்லிச்சுல கதை, ஆண்டவர் பற்றி ஒரு செய்தி, சூப்பர் கதை. அந்த கதையில அவர் என்ன செஞ்சார்? விலை கொடுத்து வாங்கினார். நம்ம யாராவது விலை கொடுத்து வாங்கினோமா? நாக்க 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா. அல்லேலூயா. அதனால நாக்க ஆண்டவர் பரிசா கொடுத்தாரு. நாவை கொண்டு ஆண்டவரை புகழ்வோம். Praise the Lord.
அப்படியே கண்களை மூடுவோம். ஆண்டவருடைய கரத்துல நீங்க இருக்கிறீங்க. இந்த நேரத்துல அப்படியே ஒப்பு கொடுங்க. சொல்லுங்க, ஆண்டவரே, இன்று இறை புகழ்ச்சியை வழிநடத்திய உமது அன்பு மகள் மெர்சியை ஆசீர்வதித்தருளும். அவருடைய குடும்பத்தை, தொழிலை ஆசீர்வதியும். இன்றைய நாளிலே இறை பணிக்காக, இறை செய்திக்காக வந்து அமர்ந்திருக்கிற சகோதரர் ராஜாண்ணனை ஆசீர்வதித்தருளும். அவர் நாவிலிருந்து நீர் எங்களுக்கு கொடுக்க போற இறை வார்த்தைகளுக்காக, இறை உணவுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது வல்லமையால் அவர் ஆட்கொள்ளப்படட்டும். உமது இரக்கமும் உமது பேரன்பும் அவரை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய அபிஷேகம் எங்களுக்குள் கடந்து வருவதாக. இயேசுவின் நாமத்திலே அனைவரையும் வரவேற்கிறேன். அல்லேலூயா. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord.